எனக்கு எனக்கு என்ன பேசணும் நீங்க பாடத்தாதீங்க. எனக்கு நீங்க பாடாதாதீங்க. ஐயா ஐயா நான் முடிக்க போறேன், அப்புறம் ஆரம்பிச்சோம்னா நான் அரை மணி நேரம் பேசுவேன். உட்காரு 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 உட்காருங்க உட்காரு உட்காரு. இல்ல வாங்க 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 நீங்க வாங்க வாங்க. இல்ல இல்ல பேசுங்க, வாங்க நீங்க வாங்க, முதல்ல பேசுறேங்க, நீங்க வாங்க உட்காருங்க, பேசுவோம். உட்காருங்க, வாங்க மாட்டோம், பேசுவோம். நீ உட்காரு உட்காரு பேசுவோம், வாங்க நீ வாங்க உட்காருங்க. நீ வாங்க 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 நீ உட்காருங்க, வாங்க வாங்க நீ உள்ள உட்காருங்க. நீ உட்காரு உட்காரு. இல்ல நான் முடிக்கிற மட்டும் தான் வந்தேன். ஐயாவோட அன்பு கோரிக்கையை ஏற்று இன்னும் இருபது நிமிஷம் பேசலாம் இருக்கு.
அமைதி அமைதி, உட்காருங்க உட்காருங்க, உட்காருங்க உட்காருங்க, கீழே உட்காருங்க. யாரும் நிக்காதீங்க, உட்காருங்க.
முதல்ல எல்லா தீமைகளின் தொடக்கமே திமுக தான். திமுக கேடு கட்ட, மானம் கட்ட, வெக்கம் கட்ட, ரோஷம் கட்ட இந்த கட்சியை ஒழிச்சிட்டாங்க. நாட்டுல பாதி பிரச்சனை முடியும். அவ்வளவு ரோஷம் வருது உங்களுக்கு, அவ்வளவு ரோஷம் வருது. நான் என்ன தவறா பேசிட்டேன்? கருணாநிதியை துரோகின்னு சொன்னா கோவம் வருதுன்னா, ஈழத்துல ரெண்டாயிரத்தி ஒன்பது கொத்து கொத்தாக மக்கள் கொண்டடிக்கப்படுகிற போது அந்த குளத்தின் மீது நாற்காலி போட்டு அமர்ந்த துரோகி கருணாநிதி. ராஜபக்சே விட பெரிய துரோகி கருணாநிதி தான். யாரு மறுக்க முடியும்? அன்றைக்கு மக்கள் கொந்தளிக்கப்பட்ட போது முத்துக்குமார் தொடங்கி லண்டன்ல முருகதாசன், கடலூர் தமிழ் வந்த புதுக்கோட்டை பாலசுந்தரம், பள்ளப்பட்டி ரவி, சீர்காழி ரவிச்சந்திரன், மலேசிய ஆனந்தன் உலகம் முழுக்க தமிழர்கள் செத்து விழுந்த போது அந்த சாவை மூடி மறைத்த படுபாவி கருணாநிதி. யாரு மறுக்க முடியும்? இந்தியாவில வரலாற்று நிகழாத பேரவலமாக நீதிமன்ற வளாகத்துக்குள்ள காவல்துறை ஏவி விட்டு வழக்குரைஞர்களை, நீதிபதியை மண்டை உடைத்த துரோகத்தை செய்தவர் கருணாநிதி. யார் மறுக்க முடியும்? திமுக அந்த மண்ணுக்கு மக்கள் செஞ்ச ஒரு நன்மை சொல்றோம், ஒரே ஒரு நன்மை. இவ்வளவு பேசாரு. அடுத்த இன்பநிதி திமுக பதவிக்கு வர மாட்டார், எந்த காலத்து முதலமைச்சர் ஆக்க மாட்டார் வாக்குறுதி கொடு பார்ப்போம். ஒரு கட்சி ஒரு கட்சி வந்து குடும்பத்துக்கா இருக்குங்க, அடுத்த குடும்பத்துக்கா இவங்க வச்சிருக்காங்க. என்ன அப்படி ரோசம் வருதுன்னு கேக்குறேன். என்ன கோட்பாடு வச்சிருக்க? என்ன கொள்கை வச்சிருக்க? தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணிருக்க? தமிழ்நாடு முழுக்க தமிழ்நாடு முழுக்க மண்ணை கொள்ளையடிச்சு கொண்டு போறானே, மண்ணை கொள்ளையடிச்சு கொண்டு போறப்ப என் மண்ணை எப்படியா கொள்ளை அடிக்கலாம்? ரோசம் வந்துச்சா? கோவம் வந்துச்சா? யாரு மண்ணை பேத்து கொண்டு போறா? மண்ணை அள்ளிட்டு போறா. மலைகளை எந்த அயோக்கியமா பேக்கிறான்? மலைகளை பேக்கிற போது இங்க இருக்கக்கூடிய அமைச்சர் மூர்த்தி, பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் என்ன பண்றாங்க? கனிம வளங்களை அள்ளி கொண்டு போறான், மலையில பேத்து கொண்டு போறான். ரோசம் மயில வரல அதுக்கு. இதுக்கு ரோசம் வருதா? எதுக்கு ரோசம் வருது? இந்த டங்ஸ்டனுக்கு டங்ஸ்டனுக்கு ஏலம் விட்டு பத்து மாத காலம் அமைதியாக வாயை மூடிக்கொண்டவர் ஸ்டாலின். பத்து மாத காலம் அமைதியாக இருந்தாரு. உங்க தலைவரை பார்த்து கேட்க முடியுமா? பத்து மாத காலம் அமைதியாக இருந்த ஸ்டாலினை பார்த்து ரோசப்பட்டு உன் கருப்பு சாப்பு வேட்டி அவுத்து போட்டு வந்திருந்தா நீ மான தமிழ் மகன். டங்ஸ்டனை கொண்டு வந்தப்ப பயடிச்சு பார்த்து திமுகவுக்கு சொம்படிச்சுக்கிட்டு எங்களை பேசக்கூடாதுன்னா நான் முடிக்க போனேன். என்ன தேவையில்லாம செஞ்சு விட்டு ரோட்ல போற மாதிரியாத்தான் மேல வந்து ஏறாத்தான் நிலையை போச்சு. எதை பேசுங்க திமுக அருகதை யோகிதை இருக்குது? ஐயா ஸ்டாலின் ஆட்சி பண்றாரா? ஆட்சி பண்ண தெரியுதா? பத்து நிமிஷம் பேசணும் பார்ப்போம். பத்து நிமிஷம் செய்தித்தாள இந்த துண்டு சீட்டை பார்க்காம எதுவுமே தெரியாது, எதுவுமே தெரியாத ஒரு தலைவன் இந்த உலகத்துல இருக்காருன்னா ஐயா ஸ்டாலின். அவரை தலைவரா வச்சுக்கிட்டு நீ ஓட்ட பேச கேட்காத, அதை கேட்காத, எல்லாத்தையும் கேட்போம். வண்டவாளத்தை அப்புறம் தண்டவாளம் கேட்கிருவோம். திமுக எதிரி அதிமுக இல்ல, நாம் தமிழர் கட்சி தான். அதிமுக சமரசம் பண்ணும், நாங்க கிழிச்சு தொங்க விடுவோம். எதற்காக திமுக? ஒரு காரணம் சொல்லு, இந்த மண்ணுக்கு மக்களுக்கு ஒரு நன்மை செஞ்சாங்க. துரோகத்தை தாண்டி எவ்வளவு ஆண்டுகள் திமுக என்ன பண்ணுச்சு? திமுக பேசக்கூடாது, எந்த ரோசமும் இல்லை. அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்படுற அது தொடர்புடைய குற்றவாளியை வளைக்கிறான். மதுரையில ஒரு ஜெயிலர் ஒரு ஜெயிலர் வந்து ஒரு பெண் பிள்ளை கிட்ட தப்பா நடந்துக்கிறான். அந்த ஜெயிலருக்கு உள்ள போடாம பெண் பிள்ளை மேல கேச போடுறான். அந்த கேடு கட்ட ஆட்சியில இது பேசக்கூடாதுன்னா என்ன என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுவீங்க? அண்ணா பல்கலைக்கழக மாணவி வன்கொடுமை செய்யப்பட்டார்ல, அது நீதி கிடைச்சிச்சா? உங்க ஆட்சியில பெண் பிள்ளைக்கு நடந்திருக்கே ரோசம் வந்துச்சா? கோபம் வந்துச்சா? தமிழ்நாடு முழுக்க தமிழ்நாடு முழுக்க கஞ்சா அபின் மதுன்னு போதை பழக்கத்திலே கோபம் வந்துச்சா? எதுக்கு வராம எதுக்கு கோபம் வருது? என்ன பண்ணுவீங்க? பேசக்கூடாது பேசக்கூடாதுன்னு ஏன் நான் இங்க பேசுறேன், தமிழ்நாடு முழுக்க பேசுவேன். தொலைக்காட்சியை பார்த்து திமுக கிழிப்பேன். என்ன பண்ணுவீங்க? பெரிய பெரிய இவர் மட்டும் அவர் ரோசம் இருக்குது. இது தொடக்கம் தான். திரும்ப இதே ஊருக்கு வருவோம், பொதுக்கூட்டம் போடுவோம், இன்னும் திமுக குளித்து போடுவோம். இந்த டங்ஸ்டன் அதனால குறைச்சு பேசுறோம். நாளை திமுக சிறப்பு கூட்டம் போட்டு திமுக முகத்தாய் கிழித்து போடுவோம். இந்த அச்சுறுத்தல் உருட்டல் மிரட்டலாம் இந்த ஆட்டம் போட்டுதான் ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி மூணு வரைக்கும் கூப்பிட பாத்தீங்க, ஞாபகம் இருக்கா? பண்ணுங்க, என்ன ஆட்டமும் போடுங்க. ஒரு பட்சியும் இல்ல, ஒரு பட்சியும் இல்ல. டங்ஸ்டன் கூட்டம் இங்க மட்டும் நடந்துச்சு, தமிழ்நாடு முழுக்க தெரியும். சந்தை சிரிக்க விடுவோம் திமுக. உங்க வாய் சவடாலும் மிரட்டல் அச்சுறுத்தல் இதெல்லாம் வேற எங்கேயாவது வச்சுக்கணும். நீ என்ன முடியும்? நீ போய் போலீஸ் உட்கார விடு, போ போய் போலீஸ் உட்கார விடு, வாழ கூட சொல்லு. வரக்கூடிய ஏழாம் தேதி நான் முடிக்க போறேன். உனக்கு பயந்துட்டு முடிக்க நினைக்காத. நேரம் வந்து அன்பான சொந்தங்களே, டங்ஸ்டனுக்கு ஏழை விட்டப்ப பத்து மாத காலம் வாய் திறக்காம இருந்த துரோகி திமுக. பாஜக மட்டும் துரோகி இல்ல, திமுக துரோகி. இந்த பொதுக்கூட்டம் என்பது டங்ஸ்டன் விவகாரத்தை கண்டி நடக்கிற பொதுக்கூட்டம். இந்த ஜனநாயக பூர்வம் நடக்கிற பொதுக்கூட்டத்தை கருத்துக்களை பேச விடாம இந்த காடிகள், இந்த குண்டர்கள் இந்த அராஜகம் பண்ணிட்டு இருக்காங்க. மக்களே பார்த்துக்குவோம். எங்களுக்கு ஒண்ணும் இல்ல, உங்களுக்காக நிக்கிறோம், உங்களோட நிக்க போறோம். திமுக அப்படி இல்லை, எல்லா துரோகம் செய்யும், நயவஞ்சகம் செய்யும், கொள்ளையடிப்பான், கொலை செய்வான், எல்லா காரியத்திலும் பண்ணுவோம். நாங்கள் சமரசம் இல்லாம இந்த மண்ணுக்காக மக்களுக்காக போராடுவோம். நம்பிக்கையோடு இருக்க டங்ஸ்டனை நாம துரத்தி அடிப்போம், துரத்தி அடிப்போம். இந்த ரத்து செய்ய போற வரைக்கும் போயக்கூடாது.
இவன் என்ன அடக்குமுறை பார்த்தாலும் ஒடுக்குமுறை பார்த்தாலும் அச்சுறுத்தாலும் விடாம நாம் தொடர்ந்து அடிப்போம். நாம் தமிழர் கட்சி எப்போதும் மக்களோட நிற்கும். நம்பிக்கையோட இருங்க. இது உங்கள் ஊர் மட்டும் இல்ல, எங்க ஊர். நாங்கள்.